வணக்கம். இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி உருண்டை செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் குருணையாக எடுத்துக்கணும்.
இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. இந்த கருப்பு கவுனி அரிசி குருணையை இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது நைஸாக மாவு மாதிரி அரைக்காமல் இந்த இந்த பதமாக அரைச்சி வச்சுக்கணும். கொதிக்கிற தண்ணி எடுத்து இப்போ அதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மிக்சியில் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், இதை நைஸாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி அதை இந்த மாவில் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். கருப்பு கவுனி அரிசியை வந்து உருண்டையாக பிடிக்கணும் அப்படின்னா மாவு கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் லேசாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அப்போ தான் அந்த உருண்டை நல்லா வரும். உப்புமா செய்யணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பெரிய குருணையாக இருக்கணும். எல்லாம் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சு இந்த இட்லி தட்டுக்கு போடுற மாதிரி துணி வந்து இப்போ நிறைய இடத்துல அவைலபிளாக இருக்குது. அதாவது சின்ன இட்லி தட்டு, பெரிய இட்லி தட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி துணிகள் விற்கிறாங்க. அது வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க. இல்லைன்னா ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதில் நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுப்போம். எப்படி செய்கிறது, வெள்ளை பச்சரிசியில் எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே போல் இதையும் வந்து நல்லா தாளித்து மசாலெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு தாளித்து சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். அந்த வீடியோவுடைய லிங்க்கை ஐகார்டில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம்.